எல்லாம் துணை துணை நடிகர் உதிரி பூக்கள் தாங்களா புல் மாலை எதுன்னா அதுதான் போகணும் இந்த உதிரி பூக்களை எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க எல்லா சேர்ந்து உதவி இயக்குனர்கள் அத்தனை பேரையும் நான் வந்து ரொம்ப ஏன்னா நான் வந்து ஏழு மணிக்கெல்லாம் போய் நின்றுவேன் சார் ஷூட்டிங் ஸ்பாட்ல அதுவே எல்லாரும் கடுப்பா இருக்கும் பசங்களுக்கெல்லாம் மனுஷன் தூங்க மாட்டேன் நம்மளையும் தூங்க விட மாட்டேன்றான் அப்படின்னா இந்த படம் பண்ணியிருக்கிறோம் இந்த படத்துடைய வெற்றி பத்திரிகையாளர்களின் பாராட்டு மழையில்

ஜென்ரலாகவே நம்ம வந்து ஒவ்வொரு உங்களுக்கு கேட்டு கேட்டு பிடிச்சி போயிருக்கோம் ஒரு டைலாக் சினிமா விழாக்களில் பொண்ணு வித்தியாசமான படம் இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத படம் இந்த வார்த்தையை எல்லாருமே சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஆனால் என்னுடைய சினிமா வாழ்க்கை நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் எண்பதில் கரெக்டா நாற்பத்தஞ்சு வருஷம் நான் முதல் முதலாக வித்தியாசம் என்பதை உண்மையிலேயே சத்தியமா சொல்லக்கூடிய ஒரு கதை இந்த வித்தியாசமான கதை வாரம் படம் பார்க்க போறீங்க அப்ப நீங்களே பல விதத்துல இது வித்தியாசம் ஏன்னா அந்த படத்துல நாய் தான் ஹீரோ ஒரு ரிவெஞ்ச் எடுத்து ஒரு படம் பெரிய ஹிட்டா இருக்கு ஒரு யானை ரிவெஞ்ச் எடுத்து ஒரு படம் பெரிய ஹிட் ஆயிருக்கு ஒரு பாம்பு ரிவெஞ்ச் எடுத்து மீயா பெரிய ஹிட்டா ஆயிருக்கு இதுல ஒரு நாய் ரிவெஞ்ச் எடுக்குது மனுஷன் மேல தன்னுடைய போராட்டத்துக்கு படி வரைக்கும் ஏற்படும் இதுதான் இது ஒரு வித்தியாசம் ரெண்டாவது இந்த படத்துல ஹீரோ கிடையாது ஹீரோயின் கிடையாது கிடையாது டான்ஸ் கிடையாது இது ஒரு வித்தியாசம் உண்மையிலே வித்தியாசமான படம் அது அதுக்காக சொல்றேன் சும்மா நாங்க வித்தியாசமான படம் அப்படின்னு சொல்றேன் ஒரு ஹீரோ கிடையாது ஹீரோயின் கிடையாது ஒரு டுவேட் கிடையாது டான்ஸ் கிடையாது அடுத்தது நடிச்சவங்க பூரா பாத்தீங்கன்னா நாய் நான் ஒரு எண்பது வயசு எண்பது வயசு குறை சொல்றேன் பரவாயில்ல எண்பத்தஞ்சு சொல்லிக்கலாம் எப்படினாலும் சொல்ல கடவுள் இன்னும் என்ன கொண்டாந்து நீங்கள் நிறுத்தி வச்சிருக்கிறார்கள் அவருக்கு நன்றி ஒய்ஜி மகேந்திரன் ஏ ஏ வயசு தான் இப்படி இது நடிச்சவங்க பூரா ஓல்டு பீப்புள் அது ஒரு வித்தியாசம் அதனால வித்தியாசம் நிறைய இருக்கு அதனால தான் உண்மையிலே வித்தியாசம் சொல்றேன் அடுத்து என்னை பற்றி எல்லாரும் பேசுனாங்க அது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் ஓடிக்கிட்டே இருக்கிறேன் அதனால் இதோ ஆக்டிவாக இருக்கேன் அவ்வளோதான் அடுத்தது மனது சந்தோஷமாக வச்சிருக்கிறேன் எப்போவுமே எந்த போட்டுக்கிறது போட்டுக்கறதில்ல கடைசி வரைக்கும் உழைச்சிட்டே இருக்கணும் அதுக்கு கூட இருக்கிறவங்கலாம் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க நான் ஆபிஸுக்குள்ள நுழையும் போது எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுவேன் ஒண்ணுமே வேலை இல்லைனாலும் அவங்களோட பேசிட்டு இருப்பேன் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பேன் ஏன்னா வீட்டில் உட்கார கூடாதுன்னு நினைப்பேன் நான் உட்கார்ந்தா படுக்கணும்னு தோணும் படுத்தா எந்திரிக்க முடியாது அப்புறம் அவ்வளவுதான் வாழ்க்கையெல்லாம் வேணாம் காலையில ஒன்பது மணிக்கு ஆபீஸ்க்கு அடுத்து ஒரு பெரிய வித்தியாசம் இந்த இன்னைக்கு எங்களுடைய படத்தில் சம்பந்தப்பட்டவங்க மட்டும்தான் மேடையில் இருக்கிறோம் சம்பந்தம் இல்லாத ஒரே ஒருத்தர் ரோபவாயி வந்து உட்கார்ந்தாங்க அவர் கூட சம்பந்தம் இல்லாதவன்னு சொல்ல முடியாது ஏன்னா குண்டம்மாவுடைய அம்மா அப்பா குண்டம்மா அப்படின்னு சொல்லுவாரு அதை நாங்க எங்க படத்துல வச்சுக்கிட்டோம் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அதனால அவரு எங்க யூனிட்டை சேர்ந்தவர் தான் அதனால நாங்க நாங்க தான் எங்க எங்க பங்கு சீஃப் கெஸ்ட் அதுவும் அதுலயும் ஒரு வித்தியாசம் தான் அடுத்து ஒரு ஒரு என்ன சொல்றது எனக்கு என்ன எல்லாரும் எல்லாம் பேசிட்டாங்க எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல என்ன சொல்லணும் அதாவது ஜனவரி மாசம் குளிர்ல நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அது கொடைக்கானல்ல நடுஞ்சிக்கிட்டே ஷூட்டிங் பண்ணோம் ஆனால் அந்த ஷூட்டிங் ஆரம்பிச்ச உடனே அந்த நடுக்கம்லாம் போயிடும் அவங்க சொன்ன மாதிரி ஜரங்கிற அது வந்து எனக்கு ஜொரம் வந்தே இத்தனை வருஷத்துல ஜுரம்னு வந்ததே கிடையாது அங்கே ஏதோ வந்துடுச்சு நூத்தி ரெண்டு டிகிரின்ட்டாங்க ஆனா எனக்கு தெரியும் நான் ஷூட்டிங் போன ஜுரம் போயிடும்னு எனக்கு தெரியும் அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு ஒர்க்குக்கு போனேன்னா ஜுரம் போயிடும் அந்த தைரியத்துல தான் அன்னைக்கு போனேன் சொன்ன மாதிரியே போனோன்னா அன்னைக்குன்னு பார்த்து தட்டிலாம் யாரையும் குளிக்க வச்சுட்டாங்க ஃபால்ஸ்லாம் ஜுரம் போயிடுச்சு அதான் ஜரம்ன்றது நம்ம நினைக்கிறது தானே ஜாதின்றதை நம்ம நினைக்கிறது தானே எனக்கு தலைவழிக்குதுன்னா தலைவழிக்குது தலைவலி இல்லைனா தலைவலி இல்லை அப்படி வாழ்க்கை வந்து நம்ம அவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிட்டோம்னா கடைசி வரைக்கும் நல்லா இருக்கலாம் அடுத்தது ஒரு படம் பண்றோம்னா படத்தில் ஏதாவது நல்ல மெசேஜ் சொல்லணும்னு என்னுடைய முதல் படத்துல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த கதையை நான் கேட்டு அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே அந்த ஒரு கண்ட் தான் சொல்றாரு கதையா சொல்ல கண்ட் ஒரு டார்க் கோட்டுக்கு போ எனக்கு புதுசா இருந்துச்சு நான் எழுபது படத்துல ஐம்பது படம் மனுஷன் கோர்ட்டுக்கு போய் தான் எடுத்திருக்கிறேன் நான் நாயோ பூனையோ கோர்ட்டுக்கு போய் எடுக்கல அது எனக்கு புதுசா போட்டுச்சு எதுக்கு போகுது என்ன விஷயம் அதில் தான் எமோஷன் ஒரு ஒரு நல்ல படம் பார்க்குறவங்களுக்கும் அதில் ஒரு எமோஷன் கிடைக்கும் கனெக்ட் ஆகும் ஏன்னா இந்த படத்தை பார்த்தவங்க கொஞ்சம் பேர் தான் அமீர் சார் பார்த்துருக்காரு பார்த்திமன் சார் பார்த்துருக்காரு விஜயாண்டனி பார்த்துருக்காரு இப்படி கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க இருந்து வந்த மேனகாங்க பார்த்துருக்காங்க அத்தனை பேரும் படம் முடிஞ்சு சீட்டு விட்டு எந்திரிக்கல அழுதுட்டு உட்காந்துருந்தாங்க நம்ம போய் என்ன அப்படின்னு கேட்ட பிறகு எழுந்திரிச்சாங்க அந்த ஒரு எமோஷனை அந்த கனெக்ட் பண்ணணும் நாங்கள் படம் பார்க்கறவங்களோட அந்த இந்த லைஃபை நாங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டோம் அதிலேயே நாங்கள் வெற்றி அடைஞ்சோம் அப்படி படன்றது அப்படித்தான் இருக்கணும் நல்ல விஷயங்களை சொல்லணும் ஒரு ஒரு டைரக்டரோ இப்போலாம் வந்து டைரக்டர் வேற ரைட்டர் வேறேன்னு கிடையாது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீதர் கோபாலகிருஷ்ணன்லாம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன்லாம் வர்றதுக்கு முன்னாடி கதாசிரியர் நோக்கம் இருப்பார் அவர் கதை சொல்லுவார் உடனே வந்து ஜெமினி ஏவிஎம் அவங்கள போகிறவங்க கதை கதை இலாக்கான வச்சுருப்பாங்க அந்த கதையில் உட்காந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க டைலாக் ரைட்டர்னு ஒருத்தர் தனியாக இருப்பார் டைரக்டர்னு ஒருத்தர் இருப்பார் இது ஒரு பீரியட் நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்த காலங்களில் எழுபது இல்லை எழுபது வரைக்கும் பிரிஞ்சு இந்த ஸ்ரீதர் கோபாலகிருஷ்ணன் அவங்களாம் வரும்போது ட ரைட்டர் டைரக்டர் சொல்ல ஒரு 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 ரைட்டர் எழுத்தாளன் அப்படின்னு அந்த எழுத்தாளனுக்கு ஒரு பொறுப்புணர்வு ஏன்னா அந்த எழுத்தாளன் தான் வந்து ஒரு கதாநாயகனுடைய கேரக்டர் படைக்கிறான் அவனு ஒரு படைப்பாளி அந்த அந்த ஏன்னா இங்க எல்லாம் வந்து வெறும் நடிகர்கள் மாத்திரம் நம்ம கொண்டாடுறது கிடையாது டைரக்டர்ஸையும் கொண்டாடணும் ஒரு ஹீரோ லெவலுக்கு டேரக்டர்ஸையும் கொண்டாடுறோம் அவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்வு வேணும் ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அந்த படத்தை பார்த்தா பேரு அதை ஒரு ஐக்கான எடுத்துக்கிறது ஒரு மனுஷனை பார்த்து நம்ம ஐகான் சொல்றதை விட ஒரு படமும் ஒரு ஐக்கான் தான் ஒரு தான் அந்த காலத்து படங்கள் அப்படிதான் இருந்துச்சு இப்ப சில படங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கனியா சொல்லணும் ஒரு ஒரு எழுத்தாளன் படம் பார்க்கிறவனுக்கு ஒரு ஐக்கானா இருக்கணும் ஒரு முன்னோடியா இருக்கணும் அவன் படைக்கின்ற படை படைப்புகள் கதாபாத்திரங்கள் அப்படி இருக்கணும் அப்படின்னு இருக்கணும் கத்தி எடுத்து தலை விட்டு கையை விட்டு இப்படியே விட்டு அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்த்துட்டு வெளியே போனவொன்னா அவனும் கத்தி எடுத்துட்டு கையை விட்டு காலை விட்டு இருந்தா இந்த இளைய சமுதாயம் என்ன என்ன ஆகிறது அந்த பொறுப்புணர்வு சினிமான்றது சாதாரண விஷயம் இல்லை இந்த படம் வந்து ஒரு கத்தி இல்ல ரத்தம் இல்ல துப்பாக்கி சத்தம் இல்லை ஆனால் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் பவர்ஃபுல்லான விஷயம் ஆனால் விஷயத்தை நாங்க சீரியஸா சொல்றோம் அதான் இதனுடைய வெற்றிக்கு அது ஒரு காரணமா இருக்கு ரொம்ப சீரியஸான விஷயத்திரிக்க வச்சுக்கிட்டே அப்படியே கொண்டு போறாங்க நல்ல விஷயங்கள சொல்றேன் ஒவ்வொரு படமும் ஒரு பாடமா இருக்கணும்ன்றதுதான் அத்தனை பேரும் எடுத்திருப்பாங்கல்ல அடிச்சு துரத்தி இருக்கலாம்ல நம்ம அது சேலை யாரு அதனால அந்த மௌனம் எவ்வளவு பெரிய ஆயுதம் எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆயுதம் பயந்து ஓடி போட்டாங்க கருதறிக்க ஓடிட்டாங்க இருக்கும் இது நான் வயலன்ஸ் படம் ஆனா பவர்ஃபுல்லான படம் அப்படி ஒவ்வொரு எழுத்தாளர்களும் இளைய சமுதாயங்களுக்கு ஒரு முன்னோடிகளாக இருக்கணும் அப்படின்றது ஒரு வயசான ஒரு எழுத்தாளர் ஆசைப்பட ஒரு காலத்துல வில்லன்னா இப்படிதான் இருப்பான் ரேப் பண்ணுவான் கொலை பண்ணுவான் பத்து பேரை வெட்டுவான் அப்படித்தானே இருந்துச்சு அந்த பூரா இப்ப கதாநாயகர்கள் பட்டா யார் வில்லன் யாருக்காதான் தெரியப்பட்டேன் படம் நீங்க யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க தப்பாவே எழுதிடாதீங்க என்னோட உணர்வு என் வயசு நான் சொல்லலாம் யாரு ஏன்னா படம் பார்க்கிற யூத் அவங்க அவங்களை எப்படி நம்ம கொண்டு போகணும் அம்மாவும் புள்ள வெட்டான் மாமியார் மருமகளை சேர்ந்துக்கிட்டு என்ன பிள்ளைய கொடுறாங்க அப்பாவை கொல்றாங்க ம் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சமுதாயத்தை நம்ம வந்து கரெக்ட் பண்ணணும்னா சினிமா வந்து ஒரு ஒரு அரியனன்டா சொல்லுவார் சினிமா மாதிரி ஒரு பயங்கரமான ஆயுதம் வேற எதுவும் இல்லை அந்த ஆயுதத்தை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணோம்னா இந்த இளைய சமுதாயத்தை திருத்த முடியும் அது ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் எழுத்தாளனா இருக்கட்டும் இயக்குனரா இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒண்ணுதான் நினைப்போம் அவங்களுக்கு இந்த பொறுப்புணர்வு கடமை உணர்வு சமூக உணர்வு எல்லாத்தையும் விட அந்த சமூக உணர்வு அப்படியாப்பட்ட ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கிறோம் நான் ரொம்ப அனுபவிச்சு கடந்த பத்து வருஷமா நான் ஒரு நடிகன் ஆகியோ ஒரு பத்து வருஷத்துல நாலு படம் பண்ணிட்டு நடிச்சிட்டேன் ஆனால் ஒரு திருப்திகரமாக எனக்கு அமைஞ்ச படம் இந்த படம் ரொம்ப அனுபவிச்சு நான் பண்ணியிருக்கேன் எல்லாரும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நான் கம்பெனியா சொல்ல விரும்பல அதுலேயும் நான் தைரியமா சொல்லுவேன் ரெண்டு மணி நேரம் படம் அந்த ரெண்டு மணி நேரம் உங்களை ரொம்ப அழகா நாங்கள் உட்கார வச்சிருக்கோம் முதல்ல மூணு மணி நேரத்துக்கு படம் எடுத்து கொடுத்துட்டார் அவரு அதை படமாக்கினார் சரி அவ்வளோதான் இதுக்கு மேல குறைக்க குறைக்கிறான் அப்படின்னு அவர் பிடிவாதமா இருக்கிறார் லெனின் சார் படம் பார்த்தார் அவர் அவர் சூப்பரவேஸ் தான் எல்லாமே நடந்துட்டு லெனின் சார் படம் பார்த்தாரு எங்களோட ஒரு ரெண்டு நாள் எனக்கு டைம் கொடுங்கன்னு சொன்னார் ரெண்டு நாள் கழித்து போய் போய்ப்பாங்க பார்த்தோம் பத்து சீன காலாம் டேரக்டர் சார் சார் அஞ்சு சீனும் தூக்கிட்டார் சார் இந்த சீனும் தூக்கிட்டார் சார் இந்த சீனும் தூக்கிட்டார் சார் சார் போச்சு சார் அப்படின்றார் அதாவது ரெண்டு இருபதுக்கு இவர் கொடுத்தார் ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷத்துக்கு இவர் பண்ணிட்டாரு அவர் பத்து சீன தூக்கி இருபது நிமிஷத்தை தூக்கி ரெண்டு மணி நேரம் ஆகிட்டார் அவ்வளவு அப்படி இருக்குது படம் சாருக்கு நன்றி மூணு மணி நேரத்தை இரண்டரை ரெண்டரை மணி நேரத்தை ரெண்டு மணி நேரம் அப்படி எல்லாருமே வந்து பண்ணியிருக்கிறாங்க டிஓபி சொல்லணும் நான் எங்க குண்டமோ சொல்லுறேன் டப்பாக எடுத்துக்கா ஸ்டேஜில் செல்லம்தான் சொல்றேன் ரொம்ப எல்லாருமே ஒரு குடும்பம் எல்லாருமே பேசுனதே இங்கே டைரக்டர் யாரு ப்ரொடியூசர் யாரு அதெல்லாம் கிடையாது நான் எல்லாரையும் போட விடாமு சொல்கிறேன் அது பாசத்துல பிள்ளைங்களை சொல்ற மாதிரி நான் சொல்லுவேன் ஒரு குடும்பம் மாதிரி இருந்து ஒரு படத்தை எடுத்திருக்கிறோம் எல்லாரும் உழைச்சிருக்கிறோம் இந்த படம் வெற்றி அடைஞ்சா பெரிய சூப்பர் ஹீரோ எல்லாம் நடிக்கல இதில் நடிச்ச ஒரே சூப்பர் ஸ்டார் அதுதான் ஹைரபா தான் நாங்களாம் துணை துணை நடிகர் பூக்கள் தாங்களாம் ஒரு ஃபுல் மாலை எதுன்னா அதுதான் போடணும் இந்த உதிரி எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க எல்லா சேர்ந்து உதவி இயக்குனர்கள் அத்தனை பேரையும் நான் வந்து ரொம்ப ஏன்னா நான் வந்து ஏழு மணிக்கெல்லாம் போய் நின்றுவேன் ஷூட்டிங் ஸ்பாட்ல அதுவே எல்லாரும் கடுப்பா இருக்கும் பசங்களுக்கெல்லாம் என்னடா இந்த மனுஷன் தூங்க மாட்டேன்றான் வந்து நின்ன்றான் நம்மளையும் தூங்க விட மாட்டேன்றான் அப்படிலாம் இந்த படம் பண்ணியிருக்கிறோம் இந்த படத்துடைய வெற்றி ஒரு புது இயக்குனரை கொடுக்கும் புது இன்னும் புது புது ஐடியா வச்சிருக்காரு சாதாரண ஒரு இளைஞர் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு படம் ப்ரொடியூசர் ஆயிருக்கான் அவங்க ஒரு அடுத்த படம் இருக்கக்கூடிய இந்த படத்தின் வெற்றி ஆகவே நீங்கெல்லாம் நிறைய

இந்த படத்தை வந்து ரெண்டு இடங்கள்ல ரெண்டு கட்டங்கள்ல எடிட்டிங்க்கு முன்னாடி எடிட்டிங்க்கு பிறகு பிஃபோர் எடிட்டிங் ஆப்டர் எடிட்டிங் ஒரு குருவா இருந்துச்சு படம் அதே மாதிரி பிஃபோர் ரீ ரிகார்டிங் ஆப்டர் ரீ ரிகார்டிங் பேக்ரவுண்ட் மியூசிக் அதாவது ஒரு ஒரு நாயுடைய ஃபீலிங்ஸ் அதனுடைய எமோஷன் நாய் ஃபீல் பண்ணுது அப்படின்றத மியூசிக்ல சொல்றாரு நாய் சந்தோஷமா இருக்குது அப்படின்றத மியூசிக்ல சொல்றார் நாய் ரிவெஞ்ச் எடுக்குது மியூசிக்ல சொல்றாரு சோ இந்த படம் வந்து நிச்சயமா வெற்றி அடைந்த அது நம்பிக்கைதான் என் வாழ்க்கையில் நம்பிக்கையில தான் நான் ஓடிட்டு இருக்கேன் நம்பிக்கையில தான் இருக்கேன் இந்த படத்துக்கு பிறகு இந்த படத்துக்கு பிறகு கூடனுக்கு பிறகு விப்பின் கூடனுக்கு முன்பு விபின் நிச்சயமா எனக்கு நல்ல பேர் கிடைக்கும் நிச்சயமா பேர் கிடைக்கும் இதில் நடிச்சு அத்தனை பேருக்கும் பேர் கிடைக்கும் காரணம் ஒரு வித்தியாசமான கதைகள் அந்த வித்தியாசமான கதைகள் ஒரு ஒரு நடிகனை உருவாக்குறோம் எப்படி உருவாக்குறது இது நான் வந்து இங்க கதைக்கு கதையை விட்டுட்டு போறேன் பரவாயில்ல இப்போ விஜயகாந்தோட நிறைய படம் பண்ணியிருக்கிறேன் நீங்க முதல் படத்துல இருந்து பார்த்துருக்கலாம் சட்டம் ஒரு ஏற்ற நானும் விஜயகாந்த் நான் புதுமுகம் அவரும் ஏறக்குறைய ஒரு படம் நடிச்சவர் டெக்னீஷியன் பெரிய டெக்னீஷியன் போடலாம் மற்றவங்களும் அப்படித்தான் பண்றாங்க ஒரு பெரிய கேமராமேன் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் இதெல்லாம் போட்டு படம் எடுத்து படம் எடுக்கலாம் பட் என்னென்ன அவுட் புட் வரும்போது படம் சக்சஸ் ஆகும் ஆனால் அந்த ஹீரோ ஹீரோனால படம் ஓடிச்சா இல்லைப்பா அந்த அந்த ஒழிப்பதிவாளர்னால ஓடிச்சு இந்த மியூசிக் டைரக்டர்னால ஓடிச்சு அப்படின்னு சொன்னாவே அந்த ஹீரோவுக்கு வேல்யூ இல்லைன்னு நினைக்கிறேன் நான் ஸோ விஜயகாந்த் படம் நான் பண்ண படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புது கேமராமேன் புது எடிட்டர் புது டைரக்டர் நான் புது டேரக்டர் இப்படி தான் இருக்கும் அப்போ தான் அந்த வெற்றி முழுக்க முழுக்க அந்த ஹீரோ தலையில் போய்விக்கார் அப்போ தான் அந்த ஹீரோ வந்து ஒரு தலைவனாக முடியும் பின்னாடி அந்த வெற்றி முழுக்க முழுக்க அந்த ஹீரோ ஹீரோ மேல உட்காரணும் அப்பதான் அந்த ஒரு ஹீரோவை நம்ம மோல்டு பண்றதுன்றது ஒண்ணு இருக்குல்ல ஒரு பெரிய இயக்குநருடைய இயக்கத்துல ஒரு ஹீரோ நடிச்சு அந்த படம் ஓடுது அப்படின்னா அடுத்த படம் என்ன ஆகும் அந்த ஹீரோ நடிக்கிற படம் அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு பார்ப்பாங்க இல்லைன்னா அவ்வளவுதான் அவர் இதுக்கு பல உதாரணங்கள் நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல அதே மாதிரிதான் நான் என் மகனை கூட நான் ப்ரமோட் பண்றது ஏன்னா அவர் அறிமுகப்படுத்தும் போது நைன்டி டூல நான் பீக்ல இருக்கிறேன் இந்த படங்கள் அது இது பண்ணிக்கிட்டு நல்ல இன்கம்லாம் அப்படி வந்துகிட்டு இருக்கு பெரிய மியூசிக் டைரக்ட் போட்டிருக்கலாம் பெரிய கேமராமெல்லாம் போட்டிருக்கலாம் புது கேமராமேன் நாளைய கேட்கல ஒரு லேடி ஒரு புது மியூசிக் டைரக்டர் ஏன்னா அந்த படம் வெற்றி அடைஞ்சால் அது அந்த முழுக்க முழுக்க ஹீரோ மேலே போகணும் இப்படித்தான் நீங்க முதல்ல ஒரு பத்து படம் நீங்க விஜயோடைய படம் பார்த்தீங்கன்னா தெரியும் பெரிய டெக்னீஷியன்ஸே இருக்க மாட்டாங்க இதான் ப்ரமோஷன் ஹீரோவை ப்ரமோட் பண்றது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஹீரோவால படம் ஓடிச்சு அந்த ஹீரோவால படம் ஓடிச்சு அந்த ஹீரோவால படம் ஓடிச்சுன்னு சொல்லும்போது தான் அந்த ஹீரோவுக்கு வேல்யூ வரும் இப்படி தான் ஒரு ஹீரோவை உருவாக்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை நான் சொன்ன எழுபத்தி ரெண்டு படத்துல ஒரு ஐம்பது படம் கோட்ல ஏறி இருக்கேன் இந்த கோர்ட்ல ஏறி பல பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறேன் தவறு செய்தவர்களுக்கு தவறு செஞ்சவங்களுக்கு வரைக்கும் பல பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கேன் முதல் முறையா ஒரு நாளைக்கு நியாயம் வாங்கி கொடுத்திருக்கிறேன் போராடி நியாயம் வாங்கி கொடுத்திருக்கேன் ஏன்னா தப்பு பண்ணல அது நியாயம் அதுக்கு வாயில்லை வாயில்லாத ஒரு ஜீவனுக்கு நான் வாயாக இருந்து அதுக்கு நியாயம் வாங்கிட்டு தேங்க் யூ சார் நன்றி சார் போதுமா. போதும் சார் தேங்க் வேற ஏதாவது நீங்க பேசுங்க சார் இப்போ உங்க என்டர்டெயின்மென்ட் ஆக போது ப்ளஸ் ஃபைவ் 800 ஓடிடி எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ப்ளாக் பஸ்டர் மூவிஸ் ஒன் டூ த்ரீ பிராண்டியூ வெப் சீரிஸ் இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ் இப்படி நிறைய பிளஸ் வெ டெட் வெட் வெயிட்ட இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு மத்த எல்லா ஓடிடி விட மைனஸ் ப்ரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான் உங்க சந்தோஷத்தை ப்ளஸ் பண்ண போற ஓடிடி ப்ளஸ் இப்ப உங்க கைல உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி ப்ளஸ் இது ஆல் இன் ஒன்னா உடனே டவுன்லோட் பண்ணுங்க பண்ணுங்க